அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய கடமையான தொழுகையையும் சுன்னத்தான தொழுகையையும் முடித்து விட்டு அவங்க ஓதக்கூடிய ஒரு துஆவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதே போன்று நாமும் ஓதுவது தான் நபி வழியாகும். இந்த ஹதீஸ் புகாரி என்ற நூல் தொகுப்பிலே 842வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்து விட்டார்கள் என்பதை தக்பீர் மூலம் நான் அறிந்து கொள்வேன். இந்த ஹதீஸை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். பின்பு அஸ்தாஃபிருல்லா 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 அல்லாஹும்ம அந்த சலாம் வ மின்கஸ் சலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்று கூறுவார்கள். இதன் பொருள், அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுகிறேன், அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுகிறேன், அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுகிறேன் என்று 3 முறை கூறிவிட்டு, யா அல்லாஹ், நீ ஈடேற்றமளிப்பவன், உன்னிடமிருந்து ஈடேற்றம் உண்டாகிறது, கண்ணியமும் மாண்பும் உடையவனே, நீயே அருட்பேருடையவன் என்று கூறுவார்கள். இதே போன்று நாமும் நம்முடைய தொழுகையை முடித்துவிட்டு தக்பீர் கூறிக்கொள்ள வேண்டும். அதாவது நாம் சலாம் சொல்லி நம்மளுடைய தொழுகையை முடித்த பிறகு தக்பீர் கூறிக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அஸ்தாஃபிருல்லா என்று 3 முறை கூறிவிட்டு அல்லாஹும்ம அந்த சலாம் வ மின்கஸ் சலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்ற துஆவை ஓதி நம்மளுடைய தொழுகையை நாம் முடித்து கொள்ள வேண்டும். இவ்வாறு கூறுவது மிகவும் சிறந்தது, நபி வழியாகும். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நாமும் நம்மளுடைய ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த துஆவை ஓதி நம்மளுடைய தொழுகையை நாம் முடித்துக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.